சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே ஹங்கேரி ஐரோப்பிய மாநாட்டை நடத்த தடை விதிப்பு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. அடுத்த மாதம் நடைபெறவிருக்கும் ஐரோப்பிய யூனியன் மாநாட்டை நடத்த சுழற்சி முறையில் அந்த அமைப்புக்கு தலைமை வகிக்கும் ஹங்கேரிக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில், ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினின் ஆதரவாளராக அறியப்படும் ஹங்கேரி பிரதமர் விக்டர் ஆர்பன் உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவரும் முயற்சியாக இந்த மாதம் அந்த நாட்டுக்கு சென்றார். பின் ரஷ்யாவிற்கும் சீனாவுக்கும் சென்று அந்த நாடுகளின் தலைவர்களுடன் இது தொடர்பாக அவர் பேசியுள்ளார். இந்த போரில் உக்ரைனுக்கு தாங்கள் வழங்கி வரும் ஆதரவை சிறுமைப்படுத்துவதாக ஐரோப்பிய யூனியனின் பிற உறுப்பு நாடுகள் குற்றம் சாட்டின. இந்த சூழலில் அடுத்த மாதம் நடைபெறும் அமைப்பின் மாநாடு ஹங்கேரிக்கு பதிலாக பெல்ஜியம் தலைநகர் பிரசல்ஸில் நடைபெறும் என்று அமைப்பின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜோசப் போரெல் அறிவித்துள்ளார். மீண்டும் வெள்ளை மாளிகைக்கு திரும்பிய ஜோ பைடன் என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுக்கு கடந்த பதினேழாம் தேதி கொரோனா பாதிப்பு இருப்பது உறுதி செய்யப்பட்டது. அவருக்கு லேசான அறிகுறி தென்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து அவர் டெலோவேரில் உள்ள வீட்டிலே தன்னை தனிமைப்படுத்திக் கொண்டுள்ளார். அவரது உடல்நிலையை வைத்தியர் தொடர்ந்து கண்காணித்து வந்தனர். இந்த நிலையில் கொரோனா பாதிப்பிலிருந்து ஜோ பைடன் குணமடைந்துள்ளார். இதுகுறித்து அவரது வைத்தியர் கெவின் ஓகானர் கூறும்போது, அதிபர் ஜோ பைடனுக்கு ஆன்டிஜென் சோதனை நடத்தப்பட்டதில் அவருக்கு கொரோனா பாதிப்பு இல்லை என்று முடிவு வந்துள்ளது. அவர் தனது நோய் தொற்றிலிருந்து முழுமையாக குணமடைந்துள்ளார். அவருக்கு எந்தவிதமான அறிகுறியும் இல்லை என்று தெரிவித்துள்ளார். இதனையடுத்து ஜோ பைடன் வெள்ளை மாளிகைக்கு சென்றுள்ளார். அமெரிக்க அதிபர் தேர்தல் வருகின்ற நவம்பர் ஐந்தாம் தேதி நடைபெற உள்ளது என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகி இருக்கின்றது. இந்த நிலையில் ஜனநாயக கட்சி சார்பில் போட்டியிட உள்ளதாக அறிவிக்கப்பட்டு தற்போதைய அதிபர் ஜோ பைடன் தேர்தலில் இருந்து விலகுவதாக அறிவித்தார். மேலும் துணை அதிபர் கமலா ஹாரிஸை அதிபர் வேட்பாளராக தனது ஆதரவை தெரிவித்தார். கமலா ஹாரிஸுக்கு ஜனநாயக கட்சியினரிடையே ஆதரவு அதிகரித்தது. அவர் அதிபர் வேட்பாளராக தேர்வு செய்யப்படுவதற்கான பிரதிநிதிகள் ஆதரவு எண்ணிக்கையை பெற்றுள்ளார். இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் தேர்தல் குறித்து புதிய கருத்து கணிப்புகள் நடத்தப்பட்டன. குடியரசுக் கட்சி வேட்பாளர் டொனால்டு ட்ரம்பை விட துணை அதிபர் கமலா ஹாரிஸ் இரண்டு சதவீதம் அதிகமான புள்ளிகள் முன்னிலை பெற்றுள்ளதாக ராய்டர்ஸ் இப்சோஸ் கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கருத்து கணிப்பின்படி கமலா ஹாரிஸ் நாற்பத்தி நான்கு சதவீத ஆதரவை பெற்றுள்ளார். ட்ரம்புக்கு நாற்பத்தி இரண்டு சதவீதமான ஆதரவு உள்ளது. ட்ரம்புக்கு கடும் சவால் அளிக்கக்கூடிய போட்டியாளராக கமலா ஹாரிஸ் உள்ளார் என்று கூறி வருகின்றனர். கொழும்பு வந்தடைந்து அமெரிக்க கடற்படை கப்பல் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. அமெரிக்க கடற்படையை சேர்ந்த U S S Michael Murphy என்ற கப்பல் உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு நேற்றைய தினம் கொழும்பு துறைமுகத்திற்கு வந்தடைந்துள்ளது. நூற்றி ஐம்பத்தி ஐந்து மீட்டர் நீளமுள்ள இந்த ஏவுகணை அழிப்பான் கப்பல் முன்னூற்றி இருபத்தி மூன்று பேர் கொண்ட குழுவினரால் நிர்வகிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் கப்பலின் தலைவர் ஜொனாதன் பி கிரீன்வால்ட் இலங்கையின் மேற்கு கடற்படை கட்டளை தலைமையகத்தில் வைத்து மேற்கு கடற்படை கட்டளை தளபதி ரியர் அட்மிரல் சிந்தக குமாரசிங்கவை சந்தித்துள்ளார். யு எஸ் எஸ் மைக்கேல் மர்பி தீவில் தங்கியிருக்கும் போது கப்பலின் உறுப்பினர்கள் நாட்டில் உள்ள சில சுற்றுலா தலங்களுக்கு செல்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்துடன் இந்த கப்பல் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி இலங்கையிலிருந்து புறப்பட உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று இந்தோனேசியாவில் ஏற்பட்ட நிலநடுக்கம் என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாக இருக்கின்றது. இந்தோனேசியாவின் பப்புவா மாகாணத்தில் இன்று காலை ஐந்து தசம் மூன்று ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டதாக அந்த நாட்டின் புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக புவியியல் ஆய்வு மையம் வெளியிட்ட தகவலின்படி ஜகார்த்தா நேரப்படி காலை ஏழு இருபத்தி இரண்டு மணிக்கு உள்நாட்டில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கம் மம்பிரமோ தெங்கா ரீஜென்சிக்கு வடகிழக்கே தொன்னூற்றி ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இருபத்தி ஆறு கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. சுனாமி ஏற்படுவதற்கான எந்த எச்சரிக்கையும் இதுவரை வெளியிடப்படவில்லை. இந்த நிலையில் புவித்தகடுகள் ஒன்றுடன் ஒன்று உராயும் நெருப்பு வளையம் என்று அழைக்கப்படும் பகுதியில் indonesiya அமைந்துள்ளதால் அங்கு அடிக்கடி நிலநடுக்கங்கள் ஏற்படுகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. taiwan முழுவதிலும் நில எச்சரிக்கை என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. மத்திய வானிலை நிர்வாகம் taiwan முழுவதும் நில எச்சரிக்கையை விடுத்துள்ளது. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீவின் மத்திய மற்றும் தெற்கு மலை பகுதிகளில் ஒரு மீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும் என்று taiwan அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். தாக்கப்படும் மத்திய taiwan இல் உள்ள பகுதி இந்த ஆண்டின் தொடக்கத்தில் ஒரு பெரிய நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்டது. இது மலைப்பகுதிகளை சீர்குலைத்தது. இதனால் நிலச்சரிவு மற்றும் திடீர் வெள்ளம் ஏற்பட வாய்ப்புள்ளது. கனமழை மற்றும் காற்று வீசுவதைக் கண்டு தலைநகர் தைபேஜில் சூறாவளிக்கு பிறகு விலைகள் கடுமையாக உயரும் என்று எதிர்பார்க்கப்படுவதை முன்னிட்டு செவ்வாய்க்கிழமை மாலை பல்பொருள் அங்காடிகளில் கடைகள் வெறுமையாக விடப்பட்டன. சூறாவளியின் அச்சுறுத்தல் செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளில் திட்டமிடப்பட்ட ஒரு வார கால கங்குவாங் இராணுவ பயிற்சியின் சில பகுதிகளை நிறுத்துமாறு அரசாங்கத்தை கட்டாயப்படுத்தியுள்ளது. இருப்பினும் பயிற்சிகள் மிகவும் யதார்த்தமானவை என்று அவர்கள் மீண்டும் மீண்டும் கூறியுள்ளனர். கெய்மி மற்றும் தென்மேற்கு பருவமழை பிலிப்பைன்ஸின் தலைநகர் பகுதி மற்றும் வடக்கு மாகாணங்களில் புதன்கிழமை கனமழையை கொண்டு வந்தது. பங்கு மற்றும் அந்நிய செலவாணி வர்த்தகம் இடைநிறுத்தப்பட்ட நிலையில் அங்கு வேலை மற்றும் வகுப்புகள் நிறுத்தப்பட்டுள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.